தமிழாவா ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா உலகை ஆள்வோம் வா.
ட்ரைமி பாபட் வழங்கும் வா தமிழா வா. சென்னை பத்தி என்னென்ன கதைகள்லாம் உலா வருது?
நான் அந்தியூர்லேருந்து வரேங்க. நான் ஊர்லேருந்து சென்னை போகிறேன்னு கிளம்புனதுமே எனக்கு சொன்னது, தம்பி போனையும் பர்ஸையும் செயினையும் பூட்டிட்டு போடா, பேக்கில் போட்டு பூட்டிக்கடா, சென்னை பாதுகாப்பான இடம் இல்லை, அடிச்சுட்டு போயிடுவான். மொத வார்த்தை.
இப்போ எங்கள் ஊர் கோயம்புத்தூருங்க சார். அங்கிருந்து எல்லாம் வேலைக்கு இங்கே வராங்க. அப்போ எங்கள் ஊர் சைடுலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பாரா சென்னைக்கெல்லாம் போகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு பந்தாவா எல்லாம் இது பண்ணுவாங்க. ஏன் அவங்க ஆனால் அங்கிருந்து இங்கே வந்துட்டு படுற கஷ்டத்தை வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. அந்த ஒரு இதை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு புருடான்னு தான் நம்புறேன். ஏன்னா ஆமா.
புருடா.
இருக்கிறேன். வீட்டில் கொடுத்த ஒரு பேக்கெட் மணி 2 ரூபா 3 ரூபா சேர்த்தி வச்சு ஒரு 50 ரூபாயை சேர்த்தி வச்சு அங்கேருந்து வரக்கூடிய கிராமங்கள்லேருந்து வரக்கூடிய கீரைக்கட்டை வாங்கி 2 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு அங்கே இருக்கக்கூடிய நகர்ப்புறங்களில் சின்ன சின்ன நகர்ப்புறங்களில் 3 ரூபா லாபத்துக்கு மேலே விற்றேங்க சார். அப்போ ஒரு டெய்லியும் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 100 ரூபா லாபத்தில் இருந்துச்சுங்க. சரி, இதை நம்ம மேற்கொண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வம்சாவளியிலேயே வந்து மாட்டு மடியை கை வச்சது கிடையாதுங்க. நான் தான் வந்து 2000 ரூபாய்க்கு மாட்டுக்கன்று வாங்கி அதை பெருசு பண்ணி கண்ணு போட வச்சு கண்ணு வெளியில் வராமல் நானே வந்து அதுக்கு பிரசவம் பார்த்து அதில் வந்து கறந்து இப்போ ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வந்து அதே ஊரில் ஒரு காலேஜில் வந்து நான் இருக்கேன். இதை என்னால் முடியும் போது இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துனாலையுமே எங்களுடைய ஊர்கள்லையுமே வந்து எங்களுடைய வருமானத்தை வந்து எங்களால் சம்பாதிச்சுக்க முடியும்.
நீங்க மாசம் இப்ப எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
டெய்லி வருமானம் வந்து என்னுடைய கல்லூரியிலிருந்து வரக்கூடிய சம்பளத்தை தவிர்த்து 1500 ரூபா எனக்கு வருதுங்க சார்.